அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் நடத்தும் மக்களை ஆய்வது மக்களுக்காகவே என்ற நோக்கத்துடன் தமிழக மக்களை மையப்படுத்திய பல்வேறு துறை சார்ந்த ஆய்வுகளையும் பரப்புரைகளையும் பயிலரங்குகளையும் இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் நிறுவனம் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. மக்களின் உள்ளத்தில் உள்ள எண்ணங்களை ஆய்வுபூர்வமாக அறிந்து செயல்பூர்வமாக திட்டங்களை முன்னெடுத்துச் செல்லும் பணியில் இரண்டாயிரத்தி இரண்டில் தொடங்கி இதுவரை தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பயணம் செய்து இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் அமைப்பு தேர்தல் தொடர்பான இதுவரை அறுபது கள ஆய்வுகளை துல்லியமாக நடத்தியுள்ளது. தமிழகம் மற்றும் புதுவையில் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டின் தொடக்க நிலை பண்பாட்டு அரசியல் சூழலின் பல்வேறு பரிணாமங்களையும் நாங்கள் தொடர்ந்து ஆய்வுகளை செய்து வருகிறோம். கள ஆய்வுகள் முடிவுகளை பார்க்கின்ற பொழுது வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது பொது தேர்தல் நடைபெறும் தருவாயில் தமிழகத்தின் தற்போதைய அரசியல் நிலவரத்தை தீர்மானிக்கும் காரணிகளையும் அவற்றின் கூட்டு செயல்பாட்டையும் கணிக்க பிப்ரவரி ஐந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில் அரசியல் கள ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. முன்னாள் லயோலா கல்லூரி மாணவரும் இந்திய அரசியல் ஜனநாயக அமைப்பின் ஒருங்கிணைப்பாளருமான சி திருநாவுக்கரசு அவர்கள் அவர்களின் நேரடி வழிகாட்டுதலின்படி எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் பங்கேற்ற இந்த ஆய்வில் ஆய்வாளர்கள், உதவியாளர்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள், பயிற்சி பெற்ற பெண்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு அனைத்து பகுதிகளிலும் ஆய்வுகள் நடத்தப்பட்டது. பங்கேற்றோரின் பின்னணிகளை குறித்து பார்க்கின்ற பொழுது கள ஆய்வு நடத்தப்பட்ட இடங்களிலே ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு சதவீதம் நகரம் சார்ந்த பகுதிகள். பங்கேற்றோர்களில் ஆண்களே மிகவும் அதிகம், அதாவது அறுபத்தி நான்கு புள்ளி நான்கு சதவீதம். வயது ரீதியாக பார்க்கின்ற பொழுது நாற்பத்தி ஒன்று புள்ளி மூணு விழுக்காடு முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஐந்து வரை உள்ள வயதினர், இருபத்தி ஒன்று முதல் முப்பது வயது உள்ள வயதுள்ளவர்கள் இருபத்தஞ்சு புள்ளி ஆறு விழுக்காடும், நாற்பத்தி ஆறு முதல் அறுபது வயதுள்ளவர்கள் இருபத்தஞ்சு புள்ளி இருபத்தி மூணு புள்ளி ஐந்து விழுக்காடும் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். சாதி ரீதியாக பார்க்கின்ற பொழுது பதினெட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் தாழ்த்தப்பட்டோரும், இருபது புள்ளி ஆறு சதவிகிதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோரும், நாற்பது புள்ளி மூன்று சதவிகிதம் பிற்படுத்தப்பட்டோரும் பங்கேற்றிருக்கிறார்கள். மத ரீதியாக பார்க்கின்ற பொழுது எண்பத்தி ஒரு புள்ளி ஏழு விழுக்காடு இந்து மதத்தை சார்ந்தவர்களும், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் ஆறு புள்ளி ரெண்டு விழுக்காடும், இஸ்லாமியர்கள் ஆறு புள்ளி நான்கு விழுக்காடும் பங்கேற்றிருக்கிறார்கள். கல்வியை பொறுத்தமட்டில் பெரும்பாலும் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு விழுக்காடு ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்தவர்கள், படிக்காதவர்கள் பதினெட்டு புள்ளி நான்கு விழுக்காடு, ஐந்து வரை படித்தவர்கள் பதினான்கு புள்ளி நான்கு விழுக்காடு, உயர்கல்வி கற்றுள்ளவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பதினேழு புள்ளி ஐந்து விழுக்காடுகள் பங்கேற்றிருக்கிறார்கள். தொழில் தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது கூலி வேலை செய்பவர்கள் இருபத்தெட்டு புள்ளி மூணு விழுக்காடும், சொந்த தொழில் செய்பவர்கள் இருபத்தி நான்கு புள்ளி ஒரு விழுக்காடும் ஏறத்தாழ சம அளவில் இந்த ஆய்விலை பங்கேற்றிருக்கிறார்கள். தனியார் தனியார் நிறுவனம் பதினெட்டு புள்ளி ஐந்து விழுக்காடும், சொந்த விவசாயம் ஒன்பது புள்ளி நாலு விழுக்காடும், அரசு ஊழியர்கள் மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடும், இல்லம் இரண்டு புள்ளி நான்கு விழுக்காடும், பிறர் இரண்டு விழுக்காடும், அதாவது வேலையற்றோர் மற்றும் வெவ்வேறு வேலையில் உள்ளவர்கள்.
இவர்களில் பதினோரு புள்ளி எட்டு சதவீதம் பேர் வந்து ஏதாவது ஒரு தொழில் சார்ந்த அமைப்பிலோ இல்ல சங்கத்திலேயோ அங்கம் வகிக்கின்றவர்களாய் காணப்படுகின்றார்கள். கட்சியை பொறுத்தவரை பார்க்கின்ற வரையில நாற்பத்தி ஒன்பது விழுக்காடுகள் எந்த கட்சியும் சாராதவர்கள். கட்சி உறுப்பினர்கள்ல பார்த்தா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பன்னெண்டு விழுக்காடும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பன்னெண்டு புள்ளி எட்டு விழுக்காடும், பாரதிய ஜனதா கட்சி இரண்டு விழுக்காடு, காங்கிரஸ் ஒன்னு புள்ளி ஒன்னு, சிபிஎம் சிபிஐ ஒன்னு புள்ளி ஒன்னு, பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்னு புள்ளி எட்டு, விசிகா ஒரு சதவீதம், தவெக நான்கு புள்ளி நான்கு ஏழு, பிறர் பதிமூன்று. மற்ற கட்சிகள் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம் இதிலே பங்கேற்றிருக்கிறார்கள். தமிழர் பண்பாடு சமூக அரசியல் சூழலுக்கு ஏற்ப எண்ணியல் மற்றும் பண்பியல் கூறுகளை உள்ளடக்கி சி திருநாவுக்கரசு அவர்கள் உருவாக்கியுள்ள தமிழ் சமூக பண்பாடு உளவியல் அணுகுமுறை இந்த ஆய்விலும் பின்பற்றப்பட்டுள்ளது. சரளமான, சகஜமான, இயல்பான கருத்து உணர்வு பகிர்வுக்கு இணக்கமான பெரும்பாலும் பதினோரு கேள்விகள் இந்த ஆய்விலே நாங்கள் கேட்கப்பட்டிருக்கின்றன.
ஓகேவா, போலாமா? ரெடியா? அன்புடைய ஊடகவியல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ரெண்டாயிரத்தி ரெண்டிலே தொடங்கி இதுவரை கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த களப்பணியில் இன்று நான் காலெடுத்து வைக்கிறேன். கிட்டத்தட்ட அறுபதாவது கள ஆய்வை உங்களிடம் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதுவரை நடைபெற்ற தேர்தலில் சமீபகால தேர்தலுடைய பதிவுகளையும் நான் நகலிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறேன். இப்போது தமிழகத்திலே இருக்கிற அரசியல் சூழ்நிலைகளை பொறுத்து எப்படி இருக்கிறது களம் என்பதை குறித்து ஐந்து மாதங்களாக கள ஆய்வுகள் என் நிறுவனம் I P D S நிறுவனம் மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த அரசினுடைய செயல்பாடுகள், ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடுகள், எதிர்கட்சியினுடைய செயல்பாடுகள் மற்றும் தாவேக்கனுடைய நிலைப்பாடு, அதுக்கான வாக்கு வங்கிகள் யாரிடம் போகிறது, சீமானுடைய செல்வாக்கு குறைந்திருக்கிறதா வளர்ந்திருக்கிறதா, மற்றும் அண்ணாமலை பொறுப்பில் இருந்தது இல்லாத போது என்ன வளர்ச்சி, இப்படி அடுத்து யார் ஆட்சி என்ற இந்த பல்விதமான கொஸ்டினை வச்சு மக்களிடம் எங்க டீம் மூலமா மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய முடிவுகளை இன்றைக்கு உங்கள் வாயிலாக வெளியிடுகிறேன். இதுவரை தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகளாக நான் அழைத்த போது வந்து இந்த செய்தியை வெளியிட்ட அத்தனை ஊடகவியல் என் உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு முதற்கட்டம் செய்திக்குள்ள போவோம். தமிழகத்தின் முதல்வராக திரு ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில் அவர் தலைமையிலான அரசின் செயல்பாடுகள் மற்றும் மக்களின் பிரதான பிரச்சனையாக தமிழக மக்களின் மதிப்பீடு என்ற கொஸ்டினுக்கு நன்று சொல்லக்கூடியவங்க மோசம், அந்த மூணு பர்சன்ட் அப்படி வச்சுங்க. ஒழுங்கான ரேஷன் பொருள் விநியோகம் நன்றுன்னு சொல்லக்கூடிய முப்பத்தொரு சதமும், சொல்லும்படி பதிமூணு சதமும், மோசம் ஐம்பத்தாறு சதம் சொல்லப்பட்டிருக்காங்க. நலத்திட்டங்கள் செயலாக்கம் இருபத்தி ஆறு சதம் நன்றும் பதினேழு சதம் சொல்லும்படி எதுவும் இல்லை, மோசம் ஐம்பத்தொன்பது சதம் சொல்லியிருக்காங்க. சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது நன்றுன்னு சொல்லக்கூடிய பதினஞ்சு சதமும், மோசம் சொல்லும்படி எதுல பதிமூணு சதமும், மோசம் எழுபத்தி சதம் சொல்லியிருக்காங்க. தொழில்துறையில் புதிய முதலீடை ஊக்குவித்தல் நன்றுன்னு சொல்லக்கூடிய இருபத்தொரு சதவீதமும், சொல்லும்படி இதுல பதினோரு சதவீதமும், மோசம்ன்றவங்க அறுபத்தி எட்டு சதவீதம் சொல்லியிருக்காங்க. அண்டை மாநில நதிநீர் ப பங்கீடு அணுகுமுறை தமிழக அரசு குறித்து நன்றுன்னு சொல்லக்கூடிய இருபத்தி மூணு சதவீதமும், சொல்லும்படி பத்து சதவீதமும், மோசம் அறுபத்தி ஏழு சதவீதம் சொல்லியிருக்காங்க. மணல் கொள்ளையை தடுக்கும் நடவடிக்கைகள் நன்றுன்னு சொல்லக்கூடிய பதிமூணு சதவீதமும், மோசம் சொல்லும்படி இதுல பத்து சதவீதமும், மோசம் சொல்லக்கூடிய எழுபத்தி ஏழு பர்சன்ட் சொல்லியிருக்காங்க. அரசு துறையில் லஞ்சம் ஊழலை கட்டுப்படுத்தல் நன்று சொல்லக்கூடிய பத்து சதவீதமும், சொல்லும்படி ஒன்பது சதவீதமும் மோசம் சொல்லக்கூடிய எண்பத்தொரு சதவீதம் சொல்லியிருக்காங்க. மதுக்குடி பிரச்சனை கையாளும் வீதம் நன்றுன்னு சொல்லக்கூடிய பத்து சதவீதமும் மோசம் சொல்லக்கூடிய எண்பது சதவீதம் சொல்லியிருக்காங்க. குடிநீர் பிரச்சனை கையாளும் வீதம் நன்றுன்னு சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு சதவீதமும் மோசம் சொல்லக்கூடிய அறுபத்தி மூணு சதவீதம் சொல்லியிருக்காங்க. பிரச்சனை அதுக்கடுத்து விலைவாசி உயர்வை அரசு கட்டுப்படுத்தும் விதம், இது வந்து முந்தைய அரசும் இந்திய அரசும் ஒரே சேம் பேட்டர்னா இருக்கு. நன்றுன்னு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு சதவீதமும் மோசம் சொல்லக்கூடிய அறுபத்தி ஒன்பது சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு ஆட்சிக்கும் பொருந்தும், முந்தைய ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் பொருந்தும். தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல் முப்பத்தொரு சதவீதம் நன்று, மோசம் ஐம்பத்தேழு சதவீதம், முந்த ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் பொருந்தும். தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாததால் அரசு ஊழியர்களின் அதிருப்தி பன்னெண்டு சதவீதம் நன்று, மோசம் எழுபத்தி சதவீதம் அரசு ஊழியர் சொல்லியிருக்காங்க. சென்னையில் மழைநீர் குடிகால் வடிகால் பணிகள் முடிவடைந்தது குறித்து நன்று சொல்லக்கூடிய நாற்பது சதவீதம், மோசம் சொல்லக்கூடிய ஐம்பது சதவீதம் சொல்லியிருக்காங்க. கள்ளுக்கடை விளக்காத கல்லுக்கு தடை விலக்காதது நன்று சொல்லக்கூடிய இருபத்தி மூணு சதவீதமும் மோசம் சொல்லி எழுபது சதவீதம் சொல்லியிருக்காங்க. அம்மா கிளினிக் திட்டத்தை ரத்து செய்தது நன்று சொல்லக்கூடிய இருபத்தி நாலு சதவீதமும் மோசம் சொல்லி அறுபத்தாறு சதவீதம் சொல்லியிருக்காங்க. குடிமராமத்து திட்டத்தை கைவிட்டது நன்றுன்னு சொல்லக்கூடிய இருபத்தாறு சதவீதம், மோசம் சொல்லி அறுபது சதவீதம் சொல்லியிருக்காங்க. மணல் கிரனைட் போன்ற கனிம வளங்களை கொள்ளை கொள்ளை அதிகரிப்பு நன்று சொல்ல ஒன்பது சதவீதம், மோசம் ஐம்பத்தொரு சொல்லியிருக்காங்க. மின் கட்டண வரி சீராய்வு குடிநீர் பதிவு கட்டணம் நன்றுன்னு சொல்லக்கூடிய பத்து சதவீதமும் மோசம் எழுபத்தி ஏழு பேர் சொல்லியிருக்காங்க. சாக்கடை கழிப்பிட வசதி நன்றுன்னு சொல்லக்கூடிய இருபத்தி எட்டு சதவீதமும் மோசம் ஐம்பத்தி நாலு சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க. வேலைவாய்ப்பு வேலை திட்டம், இது ரெண்டு ஆட்சியிலுமே இந்த வேலைவாய்ப்பு வேலை திட்டம் இருக்குது. நன்றுன்னு சொல்லக்கூடிய பதினெட்டு சதவீதமும் மோசம்ன்றவங்க அறுபத்தி மூணு சதவீதம் சொல்லியிருக்காங்க. மக்களிடம் போதிய பணப்புழக்கம் இல்லை, இந்த போன ஆட்சியிலும் இந்த ஆட்சி ரெண்டு ஆட்சியுமே மக்களிடம் பணப்புழக்காம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நன்றுன்னு சொல்லக்கூடிய ஏழு சதவீதம் மோசம் சொல்லக்கூடிய எழுபது சதவீதம் சொல்லியிருக்காங்க. வெள்ள நிவாரண தொகை குறைபாடு நன்றுன்னு சொல்லக்கூடியவங்க பதினஞ்சு சதவீதம் எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு சதவீதம் மோசம் சொல்லிட்டு. அப்புறம் தமிழக மக்களின் மேற்கண்ட பிரச்சனைகளை தீர்ப்பதில் திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகள் இரு கட்சிகளின் தீவிரமான செயல்பாட்டாலும் வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி மக்களின் பிரச்சனை தீர்க்க தயாராக இருக்கிறது என்ற பார்வையில் பார்க்கிற போது திமுக இருபத்தஞ்சு புள்ளி மூணு சதவீதமும் அதிமுக இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதமும் பாஜக பதினஞ்சு புள்ளி ஏழு சதவீதமும் தவெக பதினொன்று புள்ளி ரெண்டு சதவீதமும் நாம் தமிழர் பத்து சதவீதமும் பிற பதினஞ்சு சதவீதமும் சொல்லப்பட்டிருக்காங்க. அப்புறம் இந்த அரசுக்கு பாராட்டின நலத்திட்டங்கள் நான் வரவேற்பு, அதாவது அது எதிர்ப்பு, இது வரவேற்பு. வரவேற்பு திட்டங்கள் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை வழங்கும் திட்டம் அறுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் நல்ல வரவேற்றிருக்காங்க. விடியல் பயண திட்டம், நகர பேருந்துகளில் மகளிருக்கு இலவச பேருந்து திட்டம், அது ஐம்பத்தாறு சதவீதம் பேர் வரவேற்பு இருக்காங்க. மக்களுக்கு மக்களுடன் முதல்வன் திட்டம் முப்பது நாளில் குறைகள் தீர்க்கும் திட்டம், இதுக்கு வரவேற்பு இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க. தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் வரவேற்பு எழுபத்தி மூணு சதவீதம் ரொம்ப நல்ல வரவேற்பான திட்டம். முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்ட திட்டம், இதுவும் நாற்பது சதவீதம் மக்கள் வரவேற்கிறாங்க. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் தள்ளுபடி செய்யும் திட்டம், இதற்கு நாற்பது சதவீதம் பேர் வரவேற்பு தெரிவித்திருக்காங்க. அந்நிய தொழில் முதலீடுகள் ஈர்ப்பு, இதுல முப்பத்தாறு சதவீதம் மக்கள் வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. உயர்கல்வியில் முன்னேற்றம் நாற்பது சதவீதம் பேர் வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. மக்களை தேடி மருந்தகம் இருபத்தி ஒன்று சதவீதம் பேர் வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. இல்லம் தேடி கல்வி திட்டம் கொரோனா காலத்துல முப்பது புள்ளி நாற்பத்தி நான்கு சதவீதம். கலைஞரின் வேளாண்மை வளர்ச்சி திட்டம் நாற்பத்தி ஒன்பது சதவீதம். முதல்வரின் முகவரி திட்டம் முப்பத்தஞ்சு சதவீதம். புதுமை பெண் திட்டம் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம். நான் முதல்வன் திட்டம் நாற்பத்தி மூணு சதவீதம். நான் புதல்வன் திட்டம் ஐம்ப முப்பது சதவீதம். கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் இலவச வீடு பதினெட்டு புள்ளி இருபது சதவீதம். தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம் பதினைந்து சதவீதம். இலவச வீட்டு மனை பட்டா எழுபது சதவீதம் மக்கள் இது இந்த அரசுக்கு வரவேற்பான திட்டங்களாக இது பார்க்கப்படுறாங்க.
அதுக்குப்படியாக ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி திமுக அரசு நிறைவேற்றியுள்ளதா என்று சொல்லக்கூடிய கேள்வி கேட்கிற போது ஆம் நிறைவேற்றிருக்காரு சொல்லக்கூடிய இருபத்தி ஒரு சதவீதம் இருபது சதவீதம் பேரும், ஓரளவுன்னு சொல்லக்கூடிய பதினேழு சதவீதம், நிறைவேற்றவில்லை அறுபது சதவீதம் சொல்லியிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் அவருடைய செயல்பாடுகள் குறித்து தமிழக மக்களின் நில விருப்பம் என்று கேட்கிற போது நன்றுன்னு சொல்லக்கூடிய முப்பது சதவீதம் பேரும், சரியில்லைன்னு சொல்லக்கூடிய நாற்பத்தி ஒரு சதவீதம், ஓரளவு இருபது சதவீதம் பேரும், காசு ஒன்பது சதவீதம் சொல்லியிருக்காங்க. தமிழக அமைச்சர் மீதான வழக்கு தண்டனை ஊழல் புகார்கள் குறித்து ஆதரவு முப்பத்தி மூணு சதவீதம், எதிர்ப்பு ஐம்பத்தி ஏழு சதவீதம், காசோ பத்து சதவீதம் சொல்லியிருக்காங்க. தற்போதுள்ள அரசியல் சூழ்நிலையில் தமிழர்களின் மத்தியில் பாஜக மீதான வரவேற்பு பெற்றுள்ளதா இளைஞர்கள் மத்தியில் பார்க்கிற போது ஆம் வரவேற்பு பெற்றுள்ளது இருபத்தி நான்கு சதவீதமோ, இல்லைன்னு சொல்லி அறுபத்தி மூணு சதவீதமோ, காசோ பதிமூணு சதவீதம் சொல்லியிருக்காங்க. மத்திய அரசின் செயல்பாடு திருப்தி அளிக்கிறதா என்று பார்க்கிற போது திருப்தின்னு சொல்லி முப்பத்தி ரெண்டு சதவீதமும், அதிருப்தி நாற்பத்தி ஏழு சதவீதமும், காசோ பதினஞ்சு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க. அண்ணாமலை தலைவர் பொறுப்பில் மாற்றப்பட்டதால் திரு அண்ணாமலை அவர்களின் வாக்கு பாஜக பக்கம் செல்லுமா? பத்து சதவீதம் ஆம் செல்லும் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. வாய்ப்பே இல்லைங்க, அண்ணாமலை ஆதரவாளர்கள் பாஜக ஓட்டு போட தயாரா இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பை நாங்கள் போட மாட்டோம். அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டு பேரும் சேர்ந்தா கூட அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஓட்டு போட தயாரா இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க வாய்ப்பில்லை என்ன அறுபத்தி அஞ்சு சதவீதம் பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. ஓரளவு பதினஞ்சு சதவீதம் பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. காசோ பத்து சதவீதம் பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி உருவானதால் இந்த கூட்டணிக்கு வரவேற்பு. அதிமுக பாஜக கூட்டணி உருவானதால் மக்கள் மத்தியிலும் அந்த இரு கட்சியில் தொண்டர் மத்தியிலும் கேட்கிற போது இருவரும் ஒப்பிட்டு பார்க்கிற போது வரவேற்புன்னு சொல்லக்கூடிய பதினேழு சதவீதமும் இல்லை, இந்த ரெண்டு கூட்டணி சேர்ந்து வரவேற்பு அதிமுக தொண்டராகட்டும் பாஜக தொண்டராகட்டும் ஏனைய மக்கள் மத்தியில் வரவேற்பு என்பது குறைவாக ஐம்பத்தி ஒரு சதவீதம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஓரளவு பரவாயில்லைங்க, ரெண்டு கூட்டணி சேர்ந்து நல்லதாங்க, திமுக வீழ்த்ததுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு ஓரளவுன்னு சொல்லக்கூடியவங்க பத்தொன்பது சதவீதம் சொல்லியிருக்காங்க. காசோ வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு சதவீதம் சொல்லியிருக்காங்க. திமுக கூட்டணி வரவேற்பு ரெண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தலில் அது இதே கூட்டணி தொடர வேண்டுமா, இப்ப இருக்கக்கூடிய தொடர வேண்டாம் கேள்வி கேட்கிற போது தொடர வேண்டும் சொல்லி நாற்பத்தி ஏழு சதவீதம் பெறும், தொடரக்கூடாது பதினஞ்சு சதவீதம் பெறும், தொடர் தொடர் வெற்றி கூட்டணி சொல்லக்கூடிய முப்பத்தி சதவீதம், காசு ஏழு சதவீதம் பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. விஜய் தாவே கட்சிக்கு எந்த கட்சியின் வாக்குகள் அதிகம் செல்வதற்கு வாய்ப்புள்ளது என ஒரு அஞ்சு கட்சியை முன்னுரிமை எடுத்துக்கிட்டு சொல்கிற போது அதிக வாக்கள் திமுக, ரெண்டாவது அதிமுக, மூணாவது விசிக, நான்காவது நாதக, பாஜக, பாமக அஞ்சாவது இடத்துல இருக்கிறது. பாமக அவர்கள் சட்டமன்றத்தில் எந்த கூட்டு கட்சியுடன் கூட்டணி வைத்தால் சிறப்பாக இருக்கும் என்ற கேள்வி வடார்கட் மாற்றம் ஒப்பிட்டு கேட்கிற போது அதிமுகவோட ஐம்பத்தி மூணு சதவீதமும் திமுகவோட பத்தொன்பது சதவீதமும் பிற பதிமூணு சதவீதமும் காசு பாஞ்சு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க. தமிழகத்தில் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்களின் செயல்பாடு குறித்து என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிற போது ஆதரவு என்று முப்பத்தி சதவீதமோ, எதிர்ப்பு என்று முப்பது சதவீதமோ, பரவாயில்லை பாஞ்சு சதவீதமோ, சொல்லும்படி இருபது சதவீதம் பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் பேச்சு செயல்பாடு மக்கள் மத்தியில் மதிப்பீடு குறித்து கேட்கிற போது வரவேற்பு ஐம்பத்தி ஒன்பது சதவீதமும் அதிக வெறுப்பு முப்பத்தொரு சதவீதமும் காசு பத்து சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க.
அடுத்தபடியாக தமிழக அரசின் அமைச்சர்கள், சட்டப்பேரவை மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அதிகாரிகள் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் முழு கட்டுப்பாடு இருக்கிறார்களா என்று கேட்கிற போது ஆம், கட்டுப்பாடு தான் இருக்கிறாங்க ஐம்பத்தி ரெண்டு சதவீதமோ, இல்லை முப்பது சதவீதமோ, காசு பதினேழு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க. தமிழகத்தின் புதிய வாக்காளர்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினேழு லட்சம் வாக்காளர்கள் புதிய வாக்காளர்கள் போன நாடாளுமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டாங்க. அப்படின்ற போது அந்த புதிய வாக்காளர்கள் மத்தியில வந்து இளைஞர் மத்தியில யாருக்கு என்ற போது முதலிடத்தில் விஜய் அவர்களும், இரண்டாவது இடத்தில் அண்ணாமலை அவர்களும், மூணாவது இடத்தில் சீமான் அவர்களும், நான்காவது இடத்தில் உதயநிதி வந்து அந்த வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்புல இருக்கிறாங்க. அந்த இளைஞருடைய புதிய வாக்குகள் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ஓட்டு பார்லிமெண்ட் நடந்தது, இப்ப அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி அதிகமாச்சுன்னா அந்த ஓட்டுகளை கவரக்கூடிய வாய்ப்பும், அதே மாதிரி முப்பத்தொன்பது வயசுக்குள்ள பதினெட்டு முப்பத்தொன்பது வயசுக்குள்ள ரெண்டு கோடியே நாற்பத்தி லட்சத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் போன நாடாளுமன்றத்தில் பதிவிட்டாங்க. இப்ப வர சட்டமன்றத்தில் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாக்குகளிலும் வந்து பாத்தீங்கன்னா விஜய், அண்ணாமலை, சீமான், இவ உதயநிதி இவர்களுக்கான நான்கு முகத்துக்கான சூழ்நிலை தான் நிலவப்படுறதா பார்க்கப்படுது. தமிழகம் போதைப் பொருள் நடமாட்டம் பழக்கம் வழக்கம் அதிகரிப்பதை தமிழக அரசு கட்டுப்படுத்துகிறதா? நன்றுன்னு சொல்லக்கூடிய பத்து சதவீதமோ, அதிருப்தி சொல்லுவாங்க எண்பது சதவீதமோ, காசு பத்து சொல்லப்பட்டிருக்காங்க. தமிழகத்தை தமிழகத்தின் அரசியல் கட்சியின் சிறந்த எதிர்கருத்துக்களை பதிவு பதிவு செய்யும் எதிர்கட்சி தலைவர் வரிசையில் முதல் ஐந்து இடத்தை பிடிக்கும் தலைவர்கள், அதாவது சட்டப்பேரவை எதிர்கட்சி தலைவராக அது அது பார்வை வேறு, தமிழகத்தில் இருக்கிற எதிர்கட்சிகளில் யார் சிறப்பாக செயல்படுறாங்க அந்த பார்வையில் இந்த நான்காண்டில் கேட்கப்பட்ட போது முதலிடத்தில் திரு அண்ணாமலை அவர்களும், இரண்டாவது இடத்தில் சீமான் அவர்களும், மூணாவது இடத்தில் எடப்பாடி அவர்களும், நான்காவது இடத்தில் விஜய் அவர்களும், ஐந்தாவது இடத்தில் அன்புமணி அவர்களும் இந்த முதன் பிரதானமாக சொல்லப்படுறாங்க. முன் மும்மொழி என்இபி கொள்கை தமிழக மக்களின் வரவேற்பு குறித்து என்ற கேள்வி கேட்கும்போது இந்த மொழி இந்த சட்ட கல்வி திட்டத்தை பற்றி கேட்கிற போது எல்லா மொழியும் வந்தா தப்பு இல்லைங்க சொல்ற மனமாற்றம் மக்கள் உருப்பட்டதை பார்க்கப்படுகிறது. அப்படி வரவேற்புன்னு சொல்லக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு சதவீதமோ, வர எதிர்ப்புன்னு சொல்லக்கூடிய முப்பத்தி மூணு சதவீதமோ, காசு பதினஞ்சு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க. அரசு கொண்டும் திட்டங்கள் மற்றும் மனுக்கள் மீதான கோரிக்கைகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் நடவடிக்கை குறித்து கேள்வி கேட்கிற போது நன்றி சொல்லக்கூடிய இருபத்தி சதவீதமோ, மோசம் சொல்லக்கூடிய நாற்பத்தி ஏழு சதவீதமோ, ஓரளவு சொல்லக்கூடிய பன்னெண்டு சதவீதமோ, காசோ பத்தாயிரம் சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க. பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதில் தமிழக அரசு நிலைப்பாடு ரெண்டு ஆட்சியுமே இதே மாதிரி தான் இருக்கு. போன ஆட்சி இதே மாதிரி தான் இருக்கு, இந்த ஆட்சி இதே மாதிரி இருக்கு. நன்றி சொல்லக்கூடிய பத்து சதவீதம் பேரும், மோசம் சொல்லக்கூடிய எழுபத்தொரு சதவீதம் பேரும், ஓரளவுன்னு சொல்லக்கூடிய எட்டு சதவீதம் பேரும், காசோ பதினோரு பேரும் சொல்லப்பட்டிருக்காங்க. வரவிருக்கும் இரண்டாயிரத்து சட்டமன்ற தேர்தலில் நான்முனை போட்டி நிலவுவதால் முதல்வராக வாய்ப்புள்ள பிரதான அரசியல் கட்சியாக மக்களின் பார்வையின் பார்க்கிற போது அதிமுக திமுக ரெண்டு கட்சிக்குள்ள இரண்டில் ஒன்றுதான் ஆட்சியமைக்க வாய்ப்புன்னு சொல்லுவங்க தான் அதிகமா எண்பது பேர் எழுபது சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க. மற்ற இருவரில் ஒருவர் ஆட்சியமைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க பதினெட்டு புள்ளி நாற்பத்தி எட்டு பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. சொல்ல விருப்பனை சொல்ல ஆறு புள்ளி எழுபத்தி எட்டு சதவீதம் பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. தமிழகத்தில் வரவிருக்கிற இரண்டாயிரத்து சட்டமன்ற தேர்தலில் யார் அடுத்த முதல்வர் ஆவார் என்பது குறித்த எதிர்பார்ப்பு நாடு முழுவதும் அதிகரித்து வரும் நிலையில் கட்சியின் இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தையும் இப்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபது முதல்வராக யாருக்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்பது குறித்து தமிழக மக்களிடம் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. முதல்வராக அதிக வாய்ப்புள்ள தலைவர்களில் முதல் பத்து இடங்களை பிடிக்கும் பட்டியலில் உள்ளவர்களின் விவரம்: திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எழுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதமும், திரு எடப்பாடி அவர்கள் எழுபத்தி மூணு புள்ளி முப்பது சதவீதம் பேரும், திரு உதயநிதி அவர்கள் அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமும், திரு அண்ணாமலை அவர்கள் அறுபத்தி நான்கு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதம் பேரும், திரு விஜய் அவர்கள் அறுபது புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதம் பேரும், திரு சீமான் அவர்கள் முப்பது புள்ளி எண்பது சதவீதம் பேரும், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதமும், ஓ பன்னீர்செல்வம் பதினேழு புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதமும், டி டிவி தினகரன் பதினாறு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதமும், தினம் திருமாவளவன் பதினாலு புள்ளி எழுபது சதவீதம் பிடிக்கிறாங்க. வருங்காலத்தில் இவரால் தான் தமிழகம் தலை சிறக்கும் என நீங்கள் நம்பும் இளம் தலைவர்கள். இந்த ரெண்டாயிரத்தி தேர்தலுக்கு பிறகு அடுத்து வருகிற தேர்தல்களில் இந்த தலைவரின் பார்வையில் கேட்கிற போது, அந்த கொஸ்டின் கேட்கிற போது திரு அண்ணாமலை அவர்கள் முதலிடத்திலும், விஜய் அவர்கள் இரண்டாவது இடத்திலும், உதயநிதி உதயநிதி அவர்கள் மூணாம் இடத்திலும், சீமான் அவர்கள் நான்காம் இடத்திலும் இருக்காங்க. யாருக்கு வாக்கு? தற்போதைய அரசியல் சூழலில் வந்து திமுகவுக்கு பதினேழு புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் திமுக ஓட்டா இருக்கு, அதிமுக பதினேழு புள்ளி மூணு சதவீதம், பிஜேபி அஞ்சு சதவீதம், காங்கிரஸ் மூணு புள்ளி பத்து, தவெக பன்னெண்டு புள்ளி இருபது. தற்போதுள்ள அரசியல் தவெக ஓட்டு அவ்வளவுதான். பாமக நான்கு புள்ளி ஒன்பது, சிபிஎம் வலது இடது ஒன்று புள்ளி நாலு, தேமுதிக ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சு, விசிக ரெண்டு பர்சன்ட், நாதக ஆறு சதவீதம், சுயாட்சி ஒன்று புள்ளி நாலு, பிற கட்சிகள் பத்து புள்ளி பதினாறு, வாக்களிக்க போவதிலே ஆறு சதவீதம் பேர், தீர்மானிப்பில் எட்டு புள்ளி மூணு சதவீதம் பேர், நோட்டா மூணு புள்ளி மூணு சதவீதம் பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கிற போது தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்ற தலைமையில் ஆட்சி என்ற யுகம் என்ற பார்வையில் பார்க்கிற போது தமிழகத்தில் அடுத்த ஆட்சி கூட்டணி ஆட்சியாகவே அமைந்தால் மக்கள் இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கூட்டணி கட்சி தலைமையில் ஆட்சி அமையும் என்ற யுகத்தில் திமுக அணியை விட அதிமுக பாஜக கூட்டணி மற்றும் தற்போது வலுவான கூட்டணி அமை கட்டமைத்தால் சிறிதளவு முன்னிலை பெறும் வாய்ப்புள்ளது. இரண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் அமைந்தால் இந்த கணக்கு வரும். இந்த சதவீதம் மாறினால் வெற்றி வாய்ப்புகள் மாறும். அதாவது எழுபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேல போச்சுன்னா முன்ன பின்ன கணக்குகள் மாறும். அப்படின்ற போது தற்போதுள்ள சூழ்நிலையில் திமுக காங்கிரஸ் விசிக கூட்டணி முப்பத்தி மூணு புள்ளி அறுபது சதவீத வாக்குகளை பெற்று மீண்டும் ஆட்சி புரிவதற்கான வாய்ப்பு இப்போது காணப்படுகிறது. அடுத்தபடியாக அதிமுக பாஜக பாமக கூட்டணி அமைந்தால் வந்து இருபத்தி எட்டு புள்ளி எழுபது சதவீத வாக்குகள் தான் பெற வாய்ப்பு இருக்கிறது. இடமாறும் இரு கட்சிகள் தவெக பாஜக இது நாம் தக. இது என்ன பிரச்சனை, தவெக நாம் தமிழர் இன்னும் சில அடுத்த கட்ட ஆய்வுகள் மூன்று ஆய்வுகள் மேற்கொள்ள போறோம். இதுல சில சின்ன சின்ன எங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு. நாம் தமிழர் ஓட்டு வந்து எவ்வளவு ஓட்டு சார், ஒரு பர்சன்ட் ஓட்டு கன்ஃபார்மா தெரியுது. அது ஏறுதா இறங்குதான்ற இன்னும் அடுத்து வர ஆய்வுல தான் எங்களுக்கு புலம்படும். அப்படி பாக்குறப்ப தான் அந்த இருபத்தி சதவீதத்துக்குள்ள ரெண்டு பேரையும் அடக்கியிருக்கேன். அப்புறம் விஜய் அவர்களுக்கு பதினெட்டு சதவீத வாக்குகள் கூட்டணி இல்லாமல் அதிமுக கூட்டணிக்கு சேராமல் தனித்துவமா இருந்தால் நிச்சயமாக பதினெட்டு சதவீத வாக்குகளை புடிவதற்கு குறைஞ்சபட்சம் வாக்கு எண்ணிக்கை சொல்கிற போது எண்பது சதவீதம் எண்பதாயிரம் எண்பது லட்சம் வாக்குகளுக்கு மேலாக செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கிற போது இது கூட்டணியாக அதிமுக சேர்ந்தால் ஓட்டு சதவீதம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தனித்துவம் இருந்தால் எப்படி மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சி கூட்டணி இல்லாமல் இருந்த போது சதவீதம் உயர்ந்ததோ, திமுக சேர்ந்த சதவீதம் குறைந்ததோ, அதுபோல் தவெக கூட்டணி இல்லாமல் தனித்துவம் என்றால் சதவீதம் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கூட்டணி சேர்ந்தால் வாய்ப்பு குறைவு அப்படின்னு அந்த பார்வையில் எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சு மூணு பல சதவீதம் கட்டாயம் ஒரு சட்டமன்றத்தில் இந்த தாக்கம் பாதிப்பு ஏற்படுத்த இந்த நொடியில் நான் பதிவு செய்யப்படுறேன். அப்புறம் பிற நோட்டா தீர்மானிக்கப்படாத எட்டு சதவீதம் அந்த சேர்த்து வந்து பதினெட்டு புள்ளி நாற்பது சதவீதம். இதுல எட்டு சதவீத வாக்குகள் வந்து மாறுகிற போது இந்த அதிமுக கூட்டணி திமுக கூட்டணிக்கு மார்ஜின் ஆகும். அப்படி பார்வையில் பார்க்கிற போது திமுக கூட்டணி எண்ணியல் சட்டமன்ற தொகுதி அடிப்படையில் பார்க்கிறப்போ நூத்தி முப்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதி வரை பிடிக்க வாய்ப்பு கணக்கில் வச்சுக்கலாம். அது இன்னும் அடுத்த ஆய்வுகள் வந்து முழுமைப்படும். அதே மாதிரி அதிமுக பொறுத்தவரை தற்போதைய சூழ்நிலையும் கூட்டணி அமைத்தாலும் எண்பது தொகுதி வரை கணக்கில் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இழுபறியா இருக்க நாற்பத்தொரு தொகுதிகள் தவெக கட்சியினுடைய பாதிப்பு அந்த வாக்கெல்லாம் திமுக அதிமுக மார்ஜின் மாறுவது வாய்ப்புன்றது. இனி வருங்காலத்துக்கு எடுக்கிற ஆய்வின் அடிப்படையில் இந்த எவ்வளவு ஓட்டுகள்ன்றது நாற்பது சதவீதம் கணிக்க முடியாத தொகுதி இருக்கு. அந்த நாற்பது சதவீதம் யாருக்கு மாறுகிறதோ அதன் அடிப்படையில் ஆட்சி பெறுவதற்கான வாய்ப்பு தான் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவுதான். எனி டவுட் கேட்கலாம். அதுக்கு அடுத்து வந்து இதுக்கு முன்னாடி ஒரு நாலு தேர்தலும் ஒப்பிட்டு பின்னாடி வச்சிருக்கேன். கர்நாடகா ரெண்டாயிரத்தி பதினொன்று நாடாளுமன்ற தேர்தல், கர்நாடகா தேர்தல், அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ஒரு சட்டமன்ற தேர்தல், அதுக்கடுத்து இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகளுக்கும் நான் சொன்னதுக்கும் இசிஐ தேர்தலுடைய இதுக்கும் என்ன டிஃபரெண்ட் வந்துக்கின்ற விஷயமும் நான் பதிவிடப்பட்டிருக்கேன். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு ஆண்டுகளாக நடுநிலையாக யார் ஒரு ஆதரவு இல்லாம ஒரு காலத்தில் திமுக சொம்புறது, இப்போ பாஜக இதுன்றது எனக்கு வருத்தம் அளிக்குது. ஏன்னா யார் ஒரு தெய்வம் நான் அல்ல, தனி ஒருவனாக கடுமையான இன்னைக்கும் கடன் தான் பட்டிருக்கேன். இன்னைக்கு வரையும் என் காசு தான் போயிருக்கு. ஒருத்தருடைய உதவியும் இல்லாம இன்னைக்கு வரை இருபத்தஞ்சு ஆண்டுகளா அந்த களத்தில் நிற்கிறேன். ஒவ்வொரு முறையும் உங்களை சந்திக்கிறேன். அந்த பதிவை நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். அதனுடைய சமீபத்தினுடைய நடந்த தேர்தல்கள் ஒரு நாலு தேர்தலை எடுத்துக்காட்டா சொல்லியிருக்கேன். அதையும் ஒப்பிட்டு பொறுப்பான கேள்வி கேளுங்க, பதில் சொல்றேன்.
சார், இப்போ சாதி வாரியா கணக்கெடுப்புங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒண்ணா இருக்குது. இன்னொன்னு என்னன்னா, அஹ், எங்களுடைய சாதிகள் வந்து அதிகமான எண்ணிக்கையில இருக்கிறாங்க, அதற்கான அரசியல் பிரதிநிதித்துவம் வந்து சட்டமன்றத்துல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பல சாதியினரும் வந்து முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல நீங்க வந்து அஹ், மேல் சாதியினர் அப்புறம் வந்து பிற்படுத்தப்பட்டவர் அப்படின்னு லிஸ்ட் கொடுத்துருக்கீங்க. இதை ஏன் நம்ம சாதி சாதியா அந்த கணக்கெடுப்பை
அது ஒர்க் போயிட்டு இருக்குமா? ஒர்க் போயிட்டு இருக்கு. அதுக்கான அடுத்த ஆய்வுல கட்டாயம் ஒவ்வொரு சாதி வாரியா எந்த பர்சன்டேஜ் சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அதுல கொஞ்சம் புலம்படலை, அது ரிப்போர்ட் கூட இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் சில டேட்டாஸ் இருக்க இருக்கு, எடுத்து அதை கண்டிப்பா அடுத்த ஆய்வுல உங்களுடைய இதை நான் பதிவிடுறேன். அது கட்டாயம் வேலை நடந்துட்டு இருக்கு.
நீங்க சர்வே நடத்தும் போது இந்த சூழ்நிலை வர சர்வே நடத்துறீங்க, பாதியிலே கூட்டணி எல்லாம் மாறிடுச்சு. இப்போ நீங்க கொடுத்துருக்க சர்வே வந்து எப்படி மேட்ச் பண்ணி பாத்துக்கிறது? இப்போ பாஜகவுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் கொடுத்துருக்கீங்க, அதிமுகவுக்கு ஒரு பர்சன்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆமா,
இப்போ எப்படி அதை ஆட் பண்றதா? நீங்க என்ன கணக்குல எடுத்துருக்கீங்க? நடுவுலயே எல்லாமே மாறினோடனே சர்வே எப்படி நடுவுலயே மாத்துது?
எது எது சொல்றீங்க?
யாருக்கு வாக்களிப்போன்ற பட்டியல்ல
சரி, அது அது ஒவ்வொரு கட்சிக்கு கோர் ஓட்டு. இந்த கட்சிக்கு தான் கோர் ஓட்டு. அதாவது அதிமுக பாஜக பாமக கூட்டணி சேர்ந்தால் இப்படி வருவதற்கு வாய்ப்புன்னு அந்த கூட்டணி கணக்குல நான் சொல்லப்பட்டிருக்கேன்.
கூட்டணி கணக்கு தனித்தனியா போட்டு
அது எந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை இருக்கிறது, யாருக்கு வாக்கு, கோர் ஓட்டு. அந்த கோர் ஓட்டு தான் வந்து
நீங்க போட்டிருக்க எல்லாமே வந்து அண்ணாமலை திணிச்சா மாதிரி இருக்கு.
இல்ல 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 அண்ணாமலை, அதாவது நீங்க அந்த பார்வை தப்பு எடுத்துங்க. நான் நடுநிலை அதை தான் சொன்னேன். இதுக்கு முன்னாடி டேட்டாஸ் நான் கொடுக்கப்பட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி என்ன சட்டமன்ற தொகுதியிலும் நாடாளுமன்ற தொகுதியிலும் நான் சொன்ன பதிவுலையும் போடப்பட்டிருக்கேன். அண்ணாமலைக்காக அல்ல. அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நான்கு ஆண்டுகள், அதை ஒண்ணு சொல்லுங்க, நான்கு ஆண்டுகளாக எதிர்கட்சி, அதாவது கட்சி அடிப்படையில் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக அல்ல, எதிர்கட்சி தலைவராக எந்த கட்சியை சார்ந்தவர்கள் திமுக எதிர்ப்பான கருத்துக்களை பதிவிடுறான்னு மக்களும் கேட்டபோது அண்ணாமலை முதலிடத்திலும் சீமானவர்கள் இரண்டாம் இடத்திலும் வர்றாங்க. இது கட்சியின் அடிப்படையில் கேட்கப்பட்ட கேள்வி. சட்டமன்ற எதிர்கட்சி தலைவருடைய செயல்பாடு என்று கேட்ட கேள்விக்கு அதுக்கு நான் பதில் ஆன்சர் கொடுக்கப்பட்டிருக்கேன். இது எதிர்கட்சி எந்தெந்த கட்சி சேரும் போது அண்ணாமலை சீமான மக்கள் வந்து இவங்க திமுக எதிர்ப்பா கருத்துக்களை பதிவிட்டுருக்காங்க, பதிவிட்டதை நான் பதிவிட்டிருக்கேன்.
அதே மாதிரி நீங்க வாக்குகள்லாம் காட்டும் போது பிஜேபிக்கு வாக்குகள் கம்மியா இருக்கு. அண்ணாமலையா ஓட்டு போடும் போது முதல்வரா.
இல்ல அது ஒரு பிரச்சனை என்னன்னாங்க, பாஜக இன்னைக்கு விளக்கப்படுற பாஜக பதினொன்று புள்ளி இருபத்தி ஏழு சதவீத வாக்குகள் பாஜக ஓட்டு அல்ல, நோட்டாவோடு இணையாகத்தான் இருக்கிறது. இது எட்டு சதவீத வாக்குகள் அண்ணாமலைக்காக வெளியில் போடப்பட்ட வாக்குகள். இது பாஜகவுக்கு மறுபடியும் வாக்காக மாறாது. அதிமுக பாஜக கூட்டணி பிரச்சனை என்னன்னா, எப்படி திமுக விசிகாவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ், அதாவது சொல்ல போனா வெளிப்படையா சொன்னா விசிகாவுடைய ஓட்டுகள் பாதி ஓட்டு தாவக்க செல்லுது. அதே மாதிரி இங்க பாஜக ஓட்டுகள் வந்து அண்ணாமலை தலைவர் பொறுப்பு போட்ட பிறகு அவர்கள் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராக இல்ல. அண்ணாமலையே சொன்னா கூட வாக்களிக்க மாட்டாங்க. அந்த மனதில் அவருடைய ஆதரவாளர் இருக்காங்க. அப்படி பார்க்கிற போது பாஜக வந்து நோட்டா இணையான கட்சியா இருக்க ஒழிய நயினார் நாகேந்திரன் முகத்தை பார்த்தோ நான் செல்வ பெருந்தகை முகத்தை பார்த்தோ ஓட்டு போட சொல்ல வாக்காளர் அல்ல. அப்படி இருக்கிற போது அண்ணாமலை இல்லாதது மைனஸ் ஆகத்தான் இருக்கிறது. அந்த வாக்குகள் தாவக்க செல்கிறதா இல்ல மாற்றுகள் செல்கிறதா அடுத்த ஒரு ஆய்வில் தெரிய வரும்.
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா அண்ணாமலைன்ற ஒரு தனி நபருக்காகவே ஒரு பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி
ஆமா இருக்கு, எட்டு பர்சன்ட் வாக்குகள் இருக்கு. அதை நன்கு நான் டீப்பா
இதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்து நீங்க கேள்வி கேள்வி ஃப்ரேம் பண்ணிக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாத்துலயுமே வந்து அண்ணாமலை திணிச்சிருக்கீங்களா
இல்ல திணிக்கல திணிக்கல. அதாவது இங்க சீமான், அண்ணாமலை, விஜய் அந்த ஃபேக்ட் வந்து நான்கு உதயநிதி இந்த நான்கு பேருக்கான அடுத்த தலைமுறை ரெண்டு கோடியே நாற்பது லட்சத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தொரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் வந்து முப்பது வயசுக்குள்ள வாக்காளர்கள் போன நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுக்கான தலைவர்கள் மத்தியில பாக்குறப்போ இந்த நாலு பேரும் வராங்க. உதயநிதி, அண்ணாமலை, விஜய், சீமான். இதுதான் அடுத்த ஜெனரேஷனான லீடர்ஸ். அந்த ஓட்டுக்கான வர்றபோது அந்த கணக்கில் வர்றபோது அந்த இளைஞர்கள் வாக்குகள் என்ற போது பிரதானமா இருக்குது. இனி வருங்காலத்துக்கு அடுத்த இந்த வர தேர்தலாகட்டும் அடுத்த தேர்தலாகட்டும் முடிவு செய்யக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்றரை கோடி வாக்காளர்கள் வரலாம்னு எதிர்பார்க்கிறேன். அவங்க டிசைடிங் ஃபேக்டர் தலைவர்களா இருந்தா ஐந்தாம் தலைமுறை தலைவர்னு பாக்குற போது அண்ணாமலை, உதயநிதி, விஜய், சீமான் இந்த நான்கு பேருக்கான ஒரு ஃபைட்டர் தான் இனி வரும் காலத்துக்கு அமைய வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய போன பர்சன்டேஜ் எடுத்து பாருங்க. நான் எடுத்த சர்வேவும் அந்த கணக்கெடுப்புல பொருந்தும்.
சார், இப்போ வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் பிரதான மூணு பிரச்சனைகள் என்ன சொல்லுவாங்கன்னா, மது போ- போதை ஒழிப்பை வந்து இவங்க வந்து கையாளுற முறை வந்து சரியில்லை, அப்புறம் வந்து அதிகாரிகளுடைய பேச்சை கேட்டுதான் வந்து அரசு செயல்படுது, மூன்றாவதா சொல்றது வாரிசு அரசியல். நீங்க முதல் ரெண்டு விஷயத்தையும் கையாண்டு எடுத்துருக்கீங்க கொஸ்டினா. மூணாவது விஷயம் வாரிசு அரசியல் சார்ந்த விஷயத்தை நீங்க எடுக்கல. இதுக்கான காரணம்
அது எடுத்திருக்க, அடுத்த ஆய்வுல வெளியிடுறேன். அது எடுத்திருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு பக்கம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் விட்டுருக்கேன், இன்னும் second part, third part, fourth part நான் எலெக்ஷன் வரையும் போகணும். இப்போ உடனே எல்லாமே வந்து மொத்தத்தையும் பண்ணா இதாகும். அடுத்த பார்ட் அடுத்த பார்ட் வரும். அந்த விளக்கத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், வாரிசர் கொடுக்குறேன். இதுல இன்னொரு விஷயம் வந்து இப்போ என்ன கேட்டீங்க நீங்க கொஸ்டின்?
அதான் அந்த மூணு விஷயத்துல ரெண்டு விஷயம்
திமுக அந்த போதை, அதாவது கஞ்சா வந்து பாத்தீங்கன்னா விசிகா சேர்ந்த தொண்டர்கள் தான் அதிக பேர் விற்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சி மட்டும் இல்ல, போன ஆட்சியிலும் இது தொடர் ஆட்சி தொடர்தா இருக்கு. அதாவது இந்த திமுக ஆட்சி மட்டுமல்ல, அதிமுக திமுக ஒரே நேர்கோடு தான் பாக்குறாங்க. அதிமுக வேறு திமுக வேற பார்க்கல. ஊழல்ல கூட பாத்தீங்கன்னா ரெண்டு கட்சியும் ஒரே மாதிரியா பாக்குறாங்க. அவங்களும் ஊழல் கட்சி தான், இவங்களும் ஊழல் கட்சி தான் மக்கள் பாக்குறாங்க ஒழிய திமுக சிறந்த கட்சி அதிமுக சிறந்த கட்சின்னு பார்க்கல. இரு கட்சிகளும் போன ஆட்சியும் அதே பிரச்சனை இருந்தது, இந்த ஆட்சியும் அதே பிரச்சனை இருந்தது. தீர்வு கிடைக்காம மக்கள் இருக்காங்க. That is a fact.
Sir, Visika தொண்டர்கள் அப்படின்னா நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதி அப்படின்னு குறிப்பிட்ட விஷயமா இது தொண்டர்கள்னு
இல்ல அப்படி நான் ஒரு கட்சியோ வந்து சொல்லல, இல்ல கட்சியோ சாதிக்குள்ள நான் போல, கட்சியோ சாதிக்குள்ள போல. திமுக திமுக வந்து பாத்தீங்கன்னா அந்த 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 கூட்டணியில வந்து விசிகா இருப்பது அந்த தாவேக்கிற ஓட்டுகள் அதிகமா வந்து விசிகா தான் அங்கதான் போகுது. அதே மாதிரி இங்க போகுது. போதை பொருட்கள் வந்து அதிகம் வந்து நடமாட்டம் வந்து ரெண்டு ஆட்சியுமே நடக்குதுன்னு பதிவிடுறேன்.
இல்ல அதுல விசிகா தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டீங்க.
அதிகமா தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா தொண்டர்கள் சொல்லிங்க, தொண்டர்கள் எல்லாரும் நல்லவர்கள் இருக்காங்க. அதுல சில பேர் வந்து இந்த அஃபென்ஸ் ஈடுபடுறாங்க. அது திமுக கெட்ட பேர் ஏற்படுகிறது. ஆகவே கஞ்சா சரளமாக விற்கப்படுகிறது உண்மை. அது முந்தைய ஆட்சி இருக்கு, இந்திய ஆட்சி இருக்கு. ஆகவே திமுக ஆட்சி தான் இது நடக்குது இல்ல, ரெண்டு ஆட்சியுமே நடக்குது. இது மாற்றப்பட வேண்டும் தான் தமிழக அரசுடைய வேண்டுகோளா வைக்கப்படும். அடுத்த கொஸ்டின். அடுத்துங்க.
சார், தமிழக அரசுடைய செயல்பாடுகள்ல வந்து மோசம் தான் எல்லாத்துலயுமே அதிகமா குறிப்பிட்டிருக்கீங்க. ஆனா அதே சமயம் அடுத்த பக்கத்துல பார்க்கும்போது அடுத்த முதல்வராக வருவதற்கான வாய்ப்பு யாருன்னு இருக்கும்போது அதுலயும் திமுக முன்னிலைப்படுத்தி வச்சிருக்கீங்க. இது ஒரு முரண்பாடா தெரியலையா? ஒரு பக்கம் மோசமாவும் இருக்கு.
முறை அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ் மண்ணை சேர்ந்த தமிழ் மொழி இயக்கங்கள் தான் இனி வருங்கால வாழ்வு. இனி வருங்காலத்துக்கு உன்ன கால் நூற்றாண்டுக்கு எனக்கு தெரிஞ்சு இருந்த இருபத்தி வருஷமா ஆய்வு பண்ணிருக்கிற போது தேசிய கட்சிகள் பாஜக, காங்கிரஸ், இடதுசாரிகள் யார் ஒரு தேசிய கட்சி தான் தமிழ்நாட்டில் இதுக்கு மேல் இடம் கிடையாது. மாநில கட்சிகள் மட்டும்தான் இடம். அப்படி பார்க்கிற போது தமிழகத்தில் ஆண்ட கட்சி, ஆளுகிற கட்சி, இப்போ ரெண்டு கட்சி தான் அடுத்த தேர்தலில் வந்து வலுவான கட்சி, தவெக புதுமையாக வந்த கட்சி. அப்படிங்கிற போது இந்த எல்லா கட்சியும் அனலைஸ் பண்ற போது திமுக அதிமுக இடையிலான போட்டியாக வருகிற போது அதுல முதலமைச்சர் போது ஸ்டாலின் முதலிடத்துல, ரெண்டாவது இடத்துல எடப்பாடி வர்றார். அந்த அதில் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்க கணக்கு புரியும்.
மகளிர் உரிமை திட்டத்துல ஆதரவு ஒரு அறுபத்தி ரெண்டு சதவீதம் கொடுத்துருக்கீங்க. ஆனா உங்களோட முதல் பக்கத்திலேயே பங்கேற்றவர்கள் ஆண்கள் தான் அதிகம் சொல்லியிருக்கீங்கல்ல, அது எப்படி அது?
இல்ல அது பெண்களும் சொல்லப்பட்டிருக்கு, பெண்களும் அதிகமாக எடுக்கப்பட்டிருக்கு. அதுல ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எடுக்கப்பட்ட ஆண்கள். அடுத்த கொஸ்டினுங்க
இப்போ வந்து ஆண்கள் பெண்கள் அப்படின்னு மூணாவது வந்து நம்ம மூன்றாம் பாலினத்தை வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
சிஸ்டர். அதாவது இது ஃபர்ஸ்ட் பார்ட்டு, இன்னும் அடுத்தடுத்து இன்னும் எலெக்ஷன் வருது, இன்னும் அடுத்தடுத்து ஆய்வு வருது. ஒரே மொத்தமாக வந்து இது பண்ணா நானே இதை கடமைட்டு போயிருக்கேன். எனக்கும் எனக்கும் காசு காசு வேணும், மொத்தமாக எல்லாம் இது பண்ண முடியும், எனக்கு ஒன்றும் யாரும் சப்போர்ட் இல்லை. அப்புறம் போது ஃபர்ஸ்ட் பார்ட் முடிச்சிருக்கேன், அடுத்த பார்ட்டு அடுத்த பார்ட் வரணும், மூணு சர்வே விடுறேன். அந்த மூணு சர்வேல ஒவ்வொரு பார்ட்டும் ஒவ்வொரு பார்ட்டும் நீங்கள் கேட்குற அத்தனை விஷயம் வந்துடும் கம்ப்ளீட். இந்த ரெண்டாயிரத்துக்குள்ள முழு பொலிட்டிக்கல் போர்ஷன் நான் கொடுத்துருவேன். ஒரு தீசஸ் என்டையர் புக்கு மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து மொத்தமாக கொடுப்பேன். அது ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் முடிஞ்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதுல ஒப்பிட்டு பார்க்குறப்ப கணக்காட்ட வரும். அதனால தான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி அந்த தேர்தலுடைய நான் ஒரு சமீபம் நடந்த ஒரு நாலு தேர்தலுடைய நான் உங்களுக்கு லிங்க் இது கொடுக்கப்பட்டிருக்கேன், பிரிண்ட் கொடுக்கப்பட்டிருக்கேன். அதையும் இதையும் கம்பேர் பண்ணுறப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபதும் ப்ரூவ் பண்ணுவேன். அதுக்கு அடுத்து வர ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுல அப்போ நான் பேட்டி கொடுப்போ இதையும் இதையும் ஒப்பிட்டு வரும், கணக்கு கரெக்டாக இருக்கும். கடைசி பக்கங்களை பாருங்க, நான் சொல்கிற நாலு நாலு இடத்துல ஜஸ்ட் எவ்வளோ டிஃப்ரெண்ட் மார்க்குன்னு மட்டும் பாருங்க.
தமிழக மக்களின் பிரச்சனையை தீர்க்கிற இதில் பாஜகவுக்கு ஃபிஃப்டீன் பாயிண்ட் செவன்.
ஆ அதில் ஒரு நல்ல கொஸ்டினுங்க. அதில் கேட்குற போது அண்ணாமலை இருந்த போது அதை மெயினாக வச்சுக்கணும். அண்ணாமலை தலைவராக இருந்த போது அப்போ இருந்த சூழ்நிலைக்கு இப்போக்கும் மாறுபட்டிருக்கு. அதில் அதில் கொட்டாயம் வந்து இது அஞ்சு அஞ்சு மாத சர்வே இது. அதில் வந்து கட்டாயம் இதில் கொஞ்சம் பர்சன்டேஜ் மாறும், குறையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் இந்த பர்சன்டேஜ் பொருந்தாது, அதில் கட்டாயம் குறையும். இது அஞ்சு மாதம் கம்ப்ளீட்டுக்காக இதை கொடுத்துருக்கு. அண்ணாமலை இப்போ கட்சியில் இருக்கிறதுனால இருக்கிறாரோ, தேசிய பொறுப்பு போகிறாரோ, இல்லை கட்சி விட்டு வெளியே போகிறாரோ, இல்லை புது கட்சி தொடங்குறாரோ என்ன தெரியல. ஸோ அண்ணாமலை போன பிறகு பாதிப்பு இருக்குது. அது அடுத்த சதவீதத்தில் நான் குறைச்சிருக்கேன். பர்சன்டேஜ் என்னன்னு அக்யூரேட்டாக சொல்கிறேன். அந்த ரெண்டு கொஸ்டின் கேட்கணும். அடுத்துங்க,
சார், இன்னும் ஏழு மாதம் இருக்கு சார். இதுக்குள்ளே நிறைய மாறலாம்ல?
அது அரசியல் மாற்றத்துக்குனா கணக்கள் மாறும். அரசியல் கணக்கள் பிணக்கள் வந்து எண்ணியல் பண்பில் உளவிகள் வந்து மாறதான் செய்யும். அப்படி மாறுற போது அதுக்கேற்ற மாதிரி கணக்கள் வந்து மாற்றம் வரும். ஏன்னா பர்சன்டேஜ் ஜஸ்ட் மார்ஜின் மாறும், அவ்வளவுதான். அதிமுக பாஜக போட்டியாக தான் இந்த ரெண்டாயிரத்தி தேர்தல் அமையும் மொழிய தாவேக்காவோ மற்ற சீமானுடைய பா பாதிப்போ இதில் அதிகமாக இருக்காது. அதிமுக தா பாஜக போட்டியாக இருக்கும். அந்த போட்டியாக இருக்கும் நிச்சயமாக திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தற்போது தேர்தல் நடந்தால் வாய்ப்பு இருக்கதா பார்க்கலாம். வேற ஏதாவது கொஸ்டின் இருக்குங்களா? ஓகே, நன்றி. இதுவரை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகளா எனக்கு தொடர்ந்து என்னை அழைத்ததுக்காக, என் நிறுவனம் அழைத்ததுக்காக வந்து செய்தியை வெளியிட்டு இந்த செய்திகளை மக்களிடம் கொண்டு செல்கிற ஊடக நண்பருக்கு என் உயிர் உள்ளத்தோடு அன்பு கலந்து நன்றியை நான் க சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா ஒரு சாதாரண சாமானிய ஒரு விவசாய குடும்பத்தில் வந்து பிறந்து இந்த ஒரு இன்ட்ரெஸ்டா நான் எடுத்து யாருடைய ஆதரவும் சப்போர்ட் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் கடன்காரனா இருந்தாலும் குடும்ப பிரச்சனை இருந்தாலும் தொடர்ந்து போராடி இதை பதிவிட்டு இருக்கிறேன். மக்களிடம் கொண்டு செல்லுங்க, இந்த செய்தி மக்களிடம் போய் சொல்லட்டும், அரசியலை பற்றி புரிதல் வரட்டும். ஸோ தொடர்ந்து இந்த பணிகளை நாங்கள் முன்னெடுத்து மேற்கொள்வோம். ஒத்துழைப்பு செஞ்ச அத்தனை ஊடகவியல் நண்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.